araneriயின் இனிய நண்பர்களே, செவ்வாய்க்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு ஏற்றத்தாழ்வு. இந்த பரந்து விரிந்த இந்த பூவுலகத்தில் மனிதர்களிடையே எவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள்! மனித இனம் ஓரினம் என்பதை மறந்து பல்வேறு வகையில் ஏற்றத்தாழ்வுகள் கொண்டிருக்கின்றனர். யாவரும் ஓர் இனம் நினைவிருந்ததா? யாவரும் மாந்தர் நினைத்தனரா? ஒருவர் பசித்திட ஒருவர் உண்கிறோம். ஒருவருக்கு கோவணம், ஒருவருக்கு பட்டுடை. கூரை பெயர்ந்த குடிசைகள் ஒருபுறம், காரைகள் பூசிய கட்டிடங்கள் ஒருபுறம். காயும் வெயிலில் கருகுவார் ஒருவர், ஓய்வென குற்றாலம் ஓடுவார் ஒருவர், மருந்தில்லா ஏழ்மையில் சாகுவார் ஒருவர், விருந்து செரிக்க மருந்துண்ணுவார் ஒருவர், மேல்தரப்பென்று ஒரு மடையர் உளறுவார், கீழ்தரப்பென்று ஒருவரை காட்டுவார். எத்தனை ஏற்றத்தாழ்வுகள் பார்த்தீர்களா? இன்றைய நாளில் அனைவரும் வேற்றுமைகளை மறந்தும் ஏற்றத்தாழ்வுகள் நீங்க முயல வேண்டும். நம்மால் முடிந்த அளவு தாழ்ந்த நிலையில் உள்ளவர்களுக்கு உதவி செய்து அவர்களுக்கு வாழ்வில் ஏற்றத்தை உருவாக்க முயல வேண்டும். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.